بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதனாக படைக்கப்பட்ட ஒவ்வொருத்தனுடைய இயற்கையான குணம் என்னவென்று சொன்னால் பாவத்தை செய்வதுதான். தண்ணீர் எப்படி ஊற்றினால் பள்ளத்தை நோக்கி ஓடுமோ அதுபோல் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு கட்டத்தில் பாவத்தில் விழக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். இப்படி பாவத்தில் விழக்கூடிய மனிதர்களை மூன்றாக நம்மால் பிரிக்க முடிகின்றது. ஒன்று, பாவத்தை செய்து அந்த பாவத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்கள், பாவத்திலே மூழ்கிவிட்டவர்கள். இரண்டாவது, பாவத்தை செய்து அதிலிருந்து உடனடியாக மீண்டு சீர்திருந்தியவர்கள். மூன்றாவதாக ஒரு சாரார் இருக்கின்றார்கள், பாவத்தை செய்து இந்த பாவத்தை விட்டு நம்மால் மீள முடியவில்லையே என்று கை சேதப்படக்கூடியவர்கள். மனித சமுதாயத்தில் இப்படி பாவத்தை செய்து என்னால் மீள முடியவில்லையே, என்னாலும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ முடியவில்லையே, நானும் நானும் ஒரு நல்லவனாக இருக்க இயலாதா, அல்லாஹுடைய அன்பை பெற்றவனாக என்னால் இருக்க இயலாதா என்றெல்லாம் பாவத்தை செய்துவிட்ட பிறகு நம்மில் பல பேர் என்ன செஞ்சிருவோம், கை சேதப்படக்கூடிய நிலையை அடைந்திருப்போம். இப்படி கை சேதப்படக்கூடிய இந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா இந்த பாவங்களை விட்டு மீள்வதற்குண்டான வழிமுறைகளை நிறைய திருக்குரானில சொல்லி காட்டுகின்றான். அப்படி பாவத்தை விட்டு மீள்வதற்குண்டான வழிமுறைகளைத்தான் இந்த ஜும்மாவுடைய உரையில நாம பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு என்று சொன்னால், தன் மனம் போன போக்கில ஒரு வாழ்க்கை வாழணும், இருக்கிற வாழ்க்கையை சுகமான முறையில் அனுபவிக்கணும். இளமை இருக்கு, எதற்காக நீ என்ஜாய் பண்ணுவதற்காக என்கின்ற பாணியில வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான ஒரு கேந்திரமாக ஆக்கி கொண்டு வாழ்வதுதான் பெரும்பாலான மனிதர்களுடைய நோக்கமாக இருந்து வருகின்றது. ஆனால் என்றைக்கு ஒரு மனிதன் வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டானோ அன்றைக்கு அவன் முஸ்லீமாக அறியப்படுகின்றான். இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட பின்னால் அவன் என்ன சொல்ல வருகின்றான்?
என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம், என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி அனைத்தையுமே அகில உலகத்தையும் படைத்த அந்த அல்லாஹ்வுக்கு நான் அர்ப்பணம் செய்கின்றேன். அதாவது நான் முஸ்லீமாக ஆகிவிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய விருப்பப்படி செய்து கொள்ள இயலாது. படைத்த ரப்புல் ஆலமீன் எதை சொல்லுகின்றானோ, எதை கட்டளையிடுகின்றானோ அந்த கட்டளையின் அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ளுவேன் என்று சரண்டர் ஆகிறான். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை அவனுக்கு ஒரு சிறைச்சாலையாக ஆகிவிடுகின்றது. சிறைச்சாலையில எப்படி ஒரு கைதி தான் நினைச்ச நேரத்தில் சாப்பிட முடியாதோ, நினைச்ச ஆடைகளை அணிய முடியாதோ, நினைச்ச இடத்துக்கு போக முடியாதோ, அதை போல இந்த உலகத்தில் நான் முஸ்லிம் என்று சொல்லிவிட்டால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமாவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால், நான் நினைச்ச மாதிரி சாப்பிட முடியாது, நான் நினைச்ச மாதிரி தூங்க முடியாது, நான் நினைச்ச மாதிரி ஆடை அணிய முடியாது, நான் நினைச்ச மாதிரி திருமணம் செய்ய முடியாது. கண்ணு என் கண்ணு தான், நான் நினைச்சதெல்லாம் பார்க்க முடியாது. வாய் என்னுடைய வாய் தான், நான் நினைச்சதெல்லாம் பேச முடியாது. கடை என்னுடையது தான், நான் நினைச்ச மாதிரி எல்லாம் வியாபாரம் செய்ய முடியாது. நான் நினைச்ச மாதிரி சிறுநீர் கூட கழிக்க இயலாது. ஆக என்னுடைய வாழ்க்கை என்பது ஒரு வரம்புக்கு உட்பட்டது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு இல்லை. என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வரம்பை என்னுடைய இறைவன் விதித்திருக்கின்றான். அந்த வரம்பை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று ஏற்றுக்கொண்டு வாழ்பதுதான் முஸ்லிமுக்கு உண்டான இலக்கணமாக இருக்கின்றது. இந்த வரம்பை சரியான முறையில் விளங்கி ஒருவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், தன்னை ஒரு அடிமை என்று விளங்கி கொண்டார் என்று சொன்னால், அவர் பெரும்பாலான பாவங்களிலிருந்து விலகுவதற்கு இந்த ஒரு மனநிலையே போதுமானதாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மனநிலையை நம்முடைய உள்ளத்தில் இந்த நம்பிக்கைகளை, இந்த கொள்கைகளை ஆழமாக நாம பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ன, மனிதன் பாவம் செய்வதற்குண்டான தூண்டுகோலாக எது இருக்கின்றது என்று சொன்னால் அவனுடைய உள்ளம்தான், மனசு தான் காரணமா இருக்கு. ஷைத்தான் என்ன செய்கிறான்? கெட்ட ஆசைகளை அவனுடைய உள்ளத்தில் தூண்டி விடுகின்றான். இதை பாரு, அந்த பொண்ணை பாரு, வட்டிக்கு வாங்கு என்று பல்வேறு விதமான கெட்ட ஆசைகளை அவனுடைய உள்ளத்துல போட்டுக்கொண்டே இருக்கின்றான். உள்ளம் என்பது சும்மாவே இருக்காது. நீங்க பாருங்க, உள்ளத்திலே அலை அடித்து கொண்டே இருக்கும். நல்ல எண்ணமும் கெட்ட எண்ணமும் அலை மோதிக்கொண்டே இருக்கும். இப்படி கெட்ட எண்ணங்கள் மனசுல ஏற்படக்கூடிய நேரத்தில் அவனுடைய புத்தி சொல்லும், அடே தப்பு, இது செய்யக்கூடாது, இதை பார்க்கக்கூடாது, இந்த பொருளை எடுக்கக்கூடாது, இதை இறைவன் ஹராமாக்கி இருக்கிறான் என்று அந்த அறிவு தெல்ல தெளிவாக சொன்னாலும் கூட அந்த அறிவை இந்த புத்தி என்ன செய்யும், மழுங்கடிச்சு தான் என்ன செய்யும், அந்த சாதிக்கக்கூடிய வேலையை செய்தான் சிறப்பான முறையில் எந்த இடத்துல செய்கின்றானோ அந்த இடம்தான் இவன் பாவத்தில் விழக்கூடிய இடம்.
ஒருவன் மது அருந்துறான் என்று சொன்னால் மது அருந்துறது தவறு என்று அவனுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். ஒருத்தன் திருடுறான்னு சொன்னா திருடுறது தவறு என்று அவனுக்கு தெரியாதா? தெல்ல தெளிவாக விளங்கும். ஆனாலும் கூட ஏன் செய்யறான்? அவனுடைய இச்சை என்ன செய்து, மனோ இச்சை அவனை தூண்டுகின்றது. அப்போ இந்த ஆசையை அடக்கக்கூடிய வழிமுறைகளை நாம கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் பாவத்திலிருந்து மீள்வதற்கு நமக்கு இது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதனுடைய உள்ளத்திலே ஷைத்தான் ஆசையை போடுறான்ல, இந்த ஆசையை அடக்குவதற்கு என்ன வழி என்று பார்த்தால், ஆசைக்கு நாம் என்ன செய்யணும்? ஆசை காட்டணும். புரியுற மாதிரி சொல்வதாக இருந்தால், ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஜுரம் அடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த பையன் ஐஸ்கிரீம் வேணும் என்று கேட்டு அடம் பிடிக்கிறான். கொடுத்தாலே போச்சு என்று அரை மணி நேரம் ஓலமிடுறான். அவங்க அம்மா சொல்றாங்க, அடே உடம்பு சரியில்லை, ஐஸ்கிரீம் சாப்பிடாத கெடுதி. எவ்வளவு சொல்லி பார்த்தும் கேட்கவே மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே இருக்கிறான். இப்ப தாய் யோசிக்கிறாங்க, இவனுக்கு ஐஸ்கிரீம் விருப்பமானது தான், இவன் ரொம்ப ஆசைப்படுறான், இதை விட இவனுக்கு எது தெரியுமா பிடிக்கும்? ரிமோட்டு கார் பிடிக்கும். இந்த ரிமோட்டு காரை வாங்கி கொடுத்தா அவன் சரியாயிருவான் என்று யோசிச்சு பேரத்துக்கு வராங்க. பையன்கிட்ட சொல்றாங்க, ஏம்பா நான் உனக்கு ரிமோட்டு கார் வாங்கி தரேன், நீ ஐஸ்கிரீம் கேட்கக்கூடாது என்று சொன்னால் அவனே செய்யறான், சரி ஓகே, பத்து ரூபா ஐஸ்கிரீம் போனா பரவாயில்ல, நமக்கு ஐநூறு ரூபா ரிமோட்டு கார் கிடைக்குது என்று தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசையை அவனே செய்யறான், தூக்கி வைக்கிறதுக்கு தயாராக ஆகின்றான். இதேதான் மனிதனுடைய உள்ளத்தில் ஆசைகளை நாம் அடக்குவதற்கு கூடுதலான வேறு ஆசைகளை கொடுத்தோம் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் என்ன செய்து அதை ஜீரணிக்கக்கூடிய வேலை செய்கிறதா இல்லையா? அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வழிமுறைகளைத்தான் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுடைய சைக்காலஜிக்கலை விளங்கித்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு இது மாதிரியான ஆசைகளை சொல்லி காட்டுகின்றான். ஷைத்தான் என்ன செய்யறான்? நீ தான தர்மம் செய்த என்று சொன்னா நூறு ரூபாய் வச்சிருக்கிற, பத்து ரூபா கொடுத்தா அது தொண்ணூறு ரூபாயா ஆயிரும் என்று ஷைத்தான் நம்ம இடத்துல சொல்றான். அப்ப நம்ம மனசுல என்ன தோணுது? பத்து ரூபா போகுது, நூறு ரூபாய் குறையுது என்கின்ற எண்ணம் ஏற்படுது. அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? ஆசை காட்டுறான். டேய், பத்து ரூபா போகுதுன்னு நினைக்காத, அந்த பத்தை நான் ஒண்ணுக்கு ஏழ்நூறாக ஆக்கி காட்டுறேன், அதை நான் பல்கி பெருக வைக்கிறேன் என்று அல்லாஹு தாலா நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு விஷயத்தை நாம் தெளிவான முறையில விளங்கும் பொழுது நம்ம கஞ்சத்தனமா இருப்போமா? இருக்க மாட்டோம். அல்லாஹ் கூடுதலா தரான்ல, பத்து ரூபா போனாலும் கூட அல்லாஹ் கூடுதலா தரான் என்கின்ற ஆசை நம்முடைய உள்ளத்துல அழகான முறையில உட்காரும். ரெண்டாவது என்ன? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, ஃபிரௌன் வந்து சொல்றான், ஆனா ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உயர்ந்த மேலான கடவுள் என்று சொல்றான். ஒவ்வொரு மனைவிக்கும் தெரியும் தன் கணவனுடைய வீக்னஸ் என்னங்கிறது. அந்த மாதிரி தெல்ல தெளிவா விளங்கும். இவருடைய இவருடைய நிலைமை என்னங்கிறத தெளிவா விளங்கின காரணத்தினால படைத்த ரப்புல் ஆலமீன் தான் நான் வணங்குவேன் என்று தெளிவாக சொன்னார்கள். அப்படி சொன்ன நேரத்தில் அவர்கள் ஒரு வார்த்தையும் சேர்த்து சொன்னார்கள். என்ன சொன்னாங்க?
இறைவா எனக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கொடு என்று கேட்டார்களே, ஏன் கேட்டார்கள்? இதுல ஒரு ஆழமான கருத்து அடங்கியிருக்கு. இந்த உலகத்துல ஃபிரௌனுக்கு எதிராக ஒரு கொள்கையை நாம் ஏற்கும் பொழுது அவன் வீட்டை பிடுங்கிடுவான், மாளிகையை பிடுங்கிடுவான், அந்த வேலைக்காரர்கள் போயிருவாங்க, எல்லா விதமான சுகங்களையும் இழக்க வேண்டியது வரும். இந்த சுகங்கள்லாம் எனக்கு போனாலும் பரவாயில்ல, இதை விட பெருசா நீ என்ன செஞ்சிரு, எனக்கு சொர்க்கத்தில் அந்த மாளிகையை கொடு என்கின்ற ஒரு கோரிக்கையை அல்லாஹ்விடத்துல அவர்கள் வைத்தார்களா இல்லையா? இந்த ஒரு நிலைப்பாடு தான் அவர்களை அந்த இடத்துல உறுதியாக நிற்க வைத்தது. அப்ப மனுஷன் தடுமாறக்கூடிய நேரத்தில், ஆசைகள் எழக்கூடிய நேரத்தில் நம்முடைய ஆசையை விட உயர்ந்த ஆசைகளை நாம் எடுத்து வைக்கும் பொழுது இந்த ஆசை அடக்கப்படுகின்றது. மனுஷனுடைய உள்ளத்தில் ஆசைகள் ஏற்படும் பொழுது அதை அடக்குவதற்கு இன்னொரு ஆயுதம் என்னவென்று சொன்னால் பயம்தான். ஒரு காலகட்டம் இருந்துச்சு, தலையில எல்லாரும் ஹெல்மெட் போடணும் என்ற ஒரு கட்ட என்கின்ற ஒரு கட்டளை தமிழகத்தில் இல்லை. ஹெல்மெட் போடாமலே நாம் எல்லாம் போய்கிட்டு இருப்போம். ஏன்னு சொன்னா ஹெல்மெட் போடாம போறது தான் நம்ம எல்லாத்துக்கும் விருப்பமானதாக இருக்கும் பெரும்பாலான மக்களுக்கு. ஆனால் ஒரு சட்டம் போடுறோம், ஹெல்மெட் போடலைன்னு சொன்னா அபராதம் விதிக்கப்படும் என்று சொன்ன உடனே அன்னைக்கு பார்த்தா விடிய விடிய எல்லா ஹெல்மெட் கடையுமே அங்க கூட்டம் அலை மோதுது. அப்ப இந்த இடத்துல ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டணும் என்கின்ற ஆசை எதை வச்சு அடக்கப்படுது? ஒரு ஐநூறு ரூபாய் அபராதம் என்கின்ற ஒன்று இவனுடைய ஆசையை அடக்கிறதா இல்லையா? இதை நாம வந்து பார்க்கிறோம். இப்ப அதே மாதிரி நம்முடைய உள்ளத்தில் எழக்கூடிய ஆசைகளை, போறாரு ஒருத்தர் ரோட்ல நடந்து போறாரு, அவருக்கு பசி எடுக்குது, வயிறு பசியை கிள்ளுது. அந்த நேரம் பார்த்தா கமகமன்னு வாசனையான ஒரு ஒரு பிரியாணி வாசனை அடிக்குது. அப்ப நேரம் என்ன செய்யறாரு, கடைக்குள்ள போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பாக்கெட்டை பார்த்தா காசு இல்லை. இப்ப அவர் என்ன செய்வாரு? ஆசை வந்ததுனால உடனடியா போய் சாப்பிடுவாரா? சாப்பிட மாட்டாரு. அவர் என்ன யோசிக்கிறாரு, காசு இல்லாம போய் சாப்பிட்டோம்னு சொன்னா முதுகு தோலை உரிச்சிருவானுங்க என்கின்ற பயம் அவருடைய உள்ளத்தில் இருக்கிற காரணத்தினால ஆசையை அடக்கிக்கிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வீட்டிலே போய் சாப்பிட்டுக்கலாம். இந்த இடத்துல அவருடைய ஆசை எது அடக்கிச்சு? போய் தின்றலாம், தின்றதுக்கு அப்புறம் எவன் உத வாங்குறது என்கின்ற பயம்தான் இவருடைய ஆசையை அடக்குது. அதே ஒரு மாடை எடுத்துக்கங்க, ஒரு கடையில வாழைப்பழத்தை தொங்க விட்டுருப்பான். இது இப்படி யோசிக்குமா? அதுக்கு சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. ஆஹா, இந்த வாழைப்பழத்தை போய் சாப்பிட்றோமே, இந்த ஓனருக்கு எவ்வளவு நஷ்டமாகும், அவன் ரொம்ப வருத்தப்படுவானே என்றெல்லாம் அதை யோசிச்சுட்டு இருக்குமா? அதுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இல்லாத காரணத்தினால், பயம் இல்லாத காரணத்தினால் என்ன செய்யுது, போய் சாப்பிடுது. அப்ப மனிதனுடைய உள்ளத்திலே ஆசைகள் வருது. அந்த ஆசையை அடக்குவதற்கு அடுத்த கட்டமாக எது பயன்படுது? ஒன்று, அந்த ஆசையை விட பெரிய ஆசையை காட்டினா இந்த ஆசை அடங்குது. அல்லது அந்த ஆசையை அடக்கக்கூடிய அளவுக்கு உள்ளத்திலே பயம் வந்தால் இந்த ஆசை அடங்குது. இது அல்லாஹ் தஆலா திருக்குரானில எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துடைய நாற்பது நாற்பத்தி ஒரு வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். எவன் தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சி தன்னுடைய மனதை இச்சைகளை விட்டு விலக்கி கொண்டானோ நிச்சயமாக அவன் தங்குமிடம் சொர்க்கம்தான்.
உன்னுடைய உள்ளத்துல இச்சைகள் ஆசைகள் வரும். அப்படி ஆசைகள் வரும் பொழுது நீ என்ன செய்யணும்? என் இறைவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற உள்ளத்துல அச்சம் ஏற்படும் என்று சொன்னால் இந்த அச்சம் உன்னை என்ன செய்யும்? சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றானா இல்லையா? அல்லாஹ் தஆலா பார்க்கிறானா என்னங்க அர்த்தம்? சும்மா ஒரு குழந்தை வந்து பால்கனியில வேடிக்கை பார்க்குமே அந்த மாதிரி பார்க்கிறதா? அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொன்னால் கண்காணிக்கின்றான், பதிவு செய்கின்றான். இவன் என்ன தப்பு செய்யற செய்யறத அல்லாஹ் தஆலா அறிகின்றான். அதற்கு மறுமையில தண்டனையும் கொடுப்பான். தோள்கள் கருகும் போதெல்லாம் புதிதாக அல்லாஹ் தோள்களை போட்டு செத்து போனாலும் உயிரை கொடுத்த அல்லாஹ் திரும்ப திரும்ப வேதனை செய்வான். இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் ஒருத்தன் உள்ளத்துல ஏற்றும் பொழுது ஆசைகள் வந்தாலும் கூட மறுமையில யாரு போய் அடி வாங்குறது வேண்டாம், அந்த கபர்ல யார் வந்து அதாபு படுறது வேண்டாம் என்கின்ற முடிவுக்கு ஒருத்தன் எப்ப வருவான்? இந்த பயம் அவனுடைய உள்ளத்துல ஆழமாக பதிய வேண்டும். இது நம்மை பாவத்தை விட்டு மீள்வதற்கு மிகவும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும். பாவத்தை செய்யக்கூடாது என்பதை நாம் விளங்கி இருந்தாலும் கூட, பாவத்தை விட்டு மீள வேண்டும் என்று நாம் விரும்பி இருந்தாலும் கூட, பாவத்தை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எங்கேவெல்லாம் ஏற்படுகின்றதோ அங்கே எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நபியாகவே இருந்தாலும் சரி, அவருடைய உள்ளம் அங்கே சருகுதலுக்கு உள்ளாகும். எப்படி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே நமக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை சொல்லி காட்டுகின்றான். இந்த வரலாறு நமக்கு என்ன பாடத்தை சொல்லி காட்டுது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய எஜமான் என்ன செய்யறாங்க? தவறான முறையில அவர்களை அடைய வேண்டும் என்று விருப்பப்படுகின்றார்கள். அப்படி விருப்பப்பட்டு கதவுகளை எல்லாம் தாளிட்டு அவர்களை அடைய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்தில் ஒரு அத்தாட்சியை போடுகின்றான், பயத்தை போடுகின்றான். உடனே அவங்க அந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்க? திருக்குர்ஆன் நமக்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றது. அவர்கள் அந்த இடத்தில இருந்து விரண்டு ஓடலானார்கள், ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்திலிருந்து அவங்க ஓடக்கூடிய வேலையை செய்யல. என்ன ஆயிருப்பாங்க? கண்டிப்பாக அவர்கள் பாவத்தில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்ப பாவம் ஏற்படக்கூடிய இடம் என்கின்ற ஒன்று வந்த பின்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அதை விட்டு விரண்டு ஓடினார்களோ அதை போல நாம் விரண்டு ஓடணுமா இல்லையா? அதோட நின்றுச்சா? அதுக்கப்புறம் விசாரணையில் என்ன தெரிய வருது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குற்றமற்றவர்கள், இந்த பெண்ணு தான் சதி செஞ்சிருக்கிறா என்கின்ற உண்மை எல்லாம் தெரிய வந்தாலும் கூட அதே வீட்டிலே இருக்கிறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போ அந்த பெண் என்ன செய்யறாங்க? திருப்படி நிர்பந்திக்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. நீ எனக்கு பணியில்லைன்னு சொன்னா உன்னை சிறை கூடத்துல அடைப்பேன் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுகின்றார்கள்? அழகான வார்த்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பன்னிரெண்டாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி மூணாவது வசனத்தில் வருது, என் இறைவா, இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கின்றார்களோ இந்த தீயதை விட சிறை கூடமே எனக்கு மேலானது. இந்த பெம்பளை என்ன தவறான பாதைக்கு அழைக்கிறா, இதை விட இந்த இடத்தை விட நான் எங்க போறது சிறந்தது, நான் ஜெயிலுக்கு போறது எனக்கு சிறந்தது என்று சொல்கின்றார். எனக்கு அதிக விருப்ப விருப்பமுடையதாகும் இவர்களின் சதியை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால், இவருடைய சதியை விட்டு நீ என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் நான் இவர்கள் பால் சாய்ந்து அறிவீனர்களில் ஒருவனாக ஆகிவிடக்கூடும். என்ன சொல்றாரு? அவருடைய உள்ளம் தடுமாறுது. அதானங்க அர்த்தம். நீ இங்க இருந்து என்ன காப்பாத்தலன்னு சொன்னா நான் அவங்க பக்கம் சாஞ்சு போயிடக்கூடிய நிலைமை இருக்கு என்று நான் சிறைக்கு போகுவதே மேல் என்று இந்த அரண்மனையில இருந்து எதுக்கு போவதற்கு தயாரானார்? சிறைச்சாலைக்கு போவதற்கு தயாரானா தயாரானா இல்லையா? அந்த மாதிரியான முடிவை நாம் எடுக்கணும். அதான் இந்த வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பல அழகான படிப்பனைகளில முக்கியமான இது ஒரு படிப்பனை. பாவம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்று வருதா, அந்த சூழ்நிலையில நீ இருக்காத, அங்க அங்கிருந்து முதல்ல என்ன செஞ்சிரு, ஓடி போயிரு. ஒரு ஆள் வராரு, இந்த ஆள் கூட பேசுனா இவன் ஆபாசத்தை தான் பேசுவான், இவன் புறத்தை தான் பேசுவான். இந்த ஆள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தோம் என்று சொன்னா தொழுகை நமக்கு மிஸ் ஆயிரும். இந்த ஆள் கூட பழகணும்னு சொன்னா நம்மள ஏதாவது பாவத்துல கொண்டு போய் கவுத்தி விட்டுருவான். இவன் ஒரு தண்ணி அடிக்கிறவன், இவன் கூட சேர்ந்தோம் சொன்னா அந்த பழக்கத்தை நமக்கு கத்து கொடுத்துருவான் என்கின்ற நிலை இருக்கும் பொழுது இந்த ஆள் கூட நம்ம பழகலாமா? பழகக்கூடாது. உடனே செய்யணும் அந்த உறவை. கெட்ட நண்பர்களை அந்த உறவை நாம் ஏற்படுத்துவோம் என்று சொன்னால் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு நாம ஆளாக நேரிடும். அதனால தான் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்றான், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லல, விபச்சாரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று சொல்றான்.